பள்ளி காலாண்டு தேர்வு விடுமுறையில் மாணவர்களுக்கு எவ்வித சிறப்பு வகுப்புகளும் நடத்தக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 28ஆம் தேதி முதல் அக்டோபர் 6 வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சிறப்பு வகுப்பு எடுக்கக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கீதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கீதன், கூடுதல் விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தற்போது தமிழகம் முழுவதும் பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வு நடைபெற்று வருகின்றது. நாளையோடு காலாண்டு தேர்வு முடிவுகள் தேர்வுகள் நிறைவடைந்து நாளை மறுநாள் முதல் காலாண்டு விடுமுறை என்பது நடைபெற இருக்கின்றது. முன்னதாக அக்டோபர் 2ஆம் தேதி வரை காலாண்டு தேர்வு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் காலாண்டு விடுமுறைக்கான அந்த நாட்கள் குறைவாக இருப்பதால் அதனை நீட்டிக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் அது அக்டோபர் 6ஆம் தேதி வரை நேற்று விடுமுறையை நீட்டித்து பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது பள்ளிக்கல்வித்துறை மிக முக்கியமான உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த காலாண்டு தேர்வு விடுமுறை நாட்களில் பள்ளி மாணவர்களுக்கு, குறிப்பாக தனியார் பள்ளிகள், அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்கின்ற அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் இது போன்று விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் தனியார் பள்ளிகள் நடத்தியதாக குற்றச்சாட்டுகள் வந்த நிலையில் தற்போது பள்ளிக்கல்வித்துறை பொதுவாக அனைவருக்கும் அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அந்த வகையில் சிறப்பு வகுப்புகளை காலாண்டு விடுமுறையில் நடத்தக்கூடாது என்பது பள்ளிக்கல்வித்துறையினுடைய உத்தரவாகும்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கீதன்.